அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை அன்று தவறாமல் இந்த ஒரு பொருளை வாங்கி வைத்து உங்களுடைய முன்னோரை வழிபட்டால் வீட்டில் பண கஷ்டம் நீங்கி ராஜயோகம் தேடி வரும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். அமாவாசை என்றாலே அது முன்னோர்களின் வழிபாட்டிற்குரிய நாள்தான். அந்த நாளில் நாம் வீட்டில் இறந்தவர்கள் பெரியவர்களை முறைப்படி வணங்கி வரும்போது நம்முடைய குடும்பம் என்றென்றைக்குமே தழை தோங்கி வாழும் என்பது அனைவரும் தெரிந்த ஒன்றே. அந்த அமாவாசை வழிபாட்டு நாளில் முன்னோர்களுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி வைத்து வணங்கும் போது அவர்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைத்து குடும்பத்தில் பண கஷ்டம் நீங்கும் என சொல்லப்படுகிறது. அதை பற்றிய ஆன்மீக தகவலைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு படைக்க வேண்டிய பொருள் வாங்க பார்க்கலாம். இந்த மாசி அமாவாசையானது 9ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை மாலை 6:01க்கு ஆரம்பிக்கிறது. அடுத்ததாக 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3:39 மணிக்கு முடிவடைகிறது. இந்த நேரம்தான் உங்களுக்கு அமாவாசை இருப்பதற்கான நேரம். ஆகையால் அமாவாசை படையல் தர்ப்பணம் போன்றவற்றை ஞாயிற்றுக்கிழமை அன்று செய்வதே சிறந்தது. இந்த அமாவாசை வழிபாட்டிற்கான கடவுள் சூரிய பகவான் தான். எனவே சூரியன் உதிக்கும் நேரத்தில் அமாவாசை திதி இருக்கும்போது இந்த தர்ப்பணம் படையல் செய்வது அதிக பலனை கொடுக்கும். இந்த அமாவாசை வழிபாடு பல முறைகளில் செய்தாலும் கூட அதில் முக்கியமாக அனைவரும் செய்யக்கூடிய ஒரே விஷயம் எனில் அது தர்ப்பணம் கொடுப்பதுதான். தர்ப்பணம் எனும்போது எள்ளும் தண்ணீரும் இறைப்பதுதான் இதில் முக்கியம். அந்த எல்லை தான் இப்போது நாம் முன்னோர் வழிபாட்டில் படையலில் வைத்து வணங்க வேண்டும். அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. எள்ளை வைத்து வணங்க வேண்டும் என்றால் அதை எப்படியே வாங்கி வைத்து வணங்குதல் கூடாது. இந்த எள்ளை கடைகளில் விற்கும் எள்ளுருண்டையாக வாங்கி வைக்க வேண்டும். அதில் இனிப்பு கலந்திருக்கும். அந்த எள்ளுருண்டையை வாங்கி படையலில் வைக்க வேண்டும். இந்த எள்ளுருண்டை ஒற்றை படையலில் இருக்கும்படி வைக்க வேண்டும். இதை வைத்து வணங்கிய பிறகு வீட்டில் உள்ளவர்களும் இதை சாப்பிட வேண்டும். இதை வைத்து வணங்கும் போது முன்னோர்கள் மனமகிழ்ந்து நம்முடைய துயரங்களை நீக்குவதுடன் குடும்பம் நிம்மதியாக ராஜபோகமாக வாழ்வதற்கான வழியை அவர்கள் காட்டுவார்கள் என்று நம்பப்படுகிறது. இந்த அமாவாசை வழிபாட்டு தினத்தில் நிச்சயம் யாரேனும் ஒருவருக்காவது நாம் அன்னதானம் வாங்கி தர வேண்டும். அப்போது அதில் இந்த எள்ளுருண்டையை சேர்த்து வாங்கி கொடுப்பது மிகவுமே விசேஷம். இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், கோவில்களுக்கு நெய்யை தானமாக வாங்கி தருவது. அதுவும் சுத்தமான பசு நெய்யை தான் வாங்கி தர வேண்டும். நீங்கள் வாங்கி தரும் அந்த நெய்யை தெய்வத்தின் சன்னிதான விளக்கில் ஊற்றி அது எரியும் போது அந்த தீபச் சுடரில் தெய்வத்தின் முகமானது பிரகாசிக்கும். அப்படி உங்கள் வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும் என்பதுதான் இந்த தானத்திற்கான பொருள். ஆகையால் அமாவாசை வழிபாட்டில் இந்த மூன்று விஷயங்களை தவறாமல் செய்து உங்களுடைய குடும்பம் என்றென்றைக்குமே பண கஷ்டமின்றி நோய் நொடியுமின்றி நிம்மதியாக வாழ இந்த வழிபாட்டின் மூலம் வழி தேடிக் கொள்ளலாம் என்ற தகவலோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.